என் அன்பு குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தின் பேரொளியாகிய நான் உன்னோடு பேசுகிறேன். இன்று நான் உன்னிடம் சொல்வது இதுதான். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கரங்களை நான் பிடித்துள்ளேன். உன்னை வீழ்த்த நினைக்கும் எந்த சக்தியும் என் முன்னால் நிற்க முடியாது. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு போராட்டமும் உன்னை வலுப்படுத்துவதற்காகவே தரப்பட்டுள்ளது. நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்கள் அனைத்தும் விரைவில் மறைந்து போகும். என் அன்பு உனக்கு கவசமாக இருக்கும். நீ தனிமையில் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்திருக்கிறேன். உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. ஏனெனில் உனக்காக நான் வைத்துள்ள திட்டங்கள் மிகப்பெரியவை. இன்று முதல் உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அதில் வெற்றியும் சமாதானமும் மட்டுமே நிறைந்திருக்கும். வாழ்க்கை பயணத்தில் நீ பல முறை சோர்ந்து போயிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று நீ கேட்கும் கேள்விகள் என் செவிகளில் விழுகின்றன. குழந்தையே, ஒரு சிற்பி கல்லினைச் செதுக்கும்போது அக்கல் வலிக்குமே என்று பயந்தால் அழகான சிலையாக முடியாது. அதுபோலத்தான் நீ இப்போது சந்திக்கும் நெருக்கடிகள் உன்னை ஒரு வைரம் போல மாற்றப் போகின்றன. உனக்கு எதிரான சூழ்ச்சிகளும் உன்னை பற்றி பேசப்படும் அவதூறுகளும் உன்னை ஒன்றும் செய்யாது. நான் உனக்கு இடும் கட்டளை இதுதான். அமைதியாக இரு. உன் சார்பாக நான் போர் செய்வேன். நீ இழந்த அனைத்தையும் விட சிறந்தவற்றை நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் இருள் சூழ்ந்திருப்பதாக தோன்றினாலும் விடியல் மிக அருகில் உள்ளது என்பதை மறந்துவிடாதே. என் வார்த்தைகள் உன் பாதையில் ஒளியாக இருக்கும். உன் பாரங்களை என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. உன் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகள் உன்னை தூங்க விடாமல் செய்கின்றனவா? நாளை என்ன நடக்கும் என்ற அச்சத்தில் உன் இன்றைய நாளை வீணாக்காதே. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் நான் ஏற்கனவே திட்டமிட்டுள்ளேன். உன் குடும்பத்தில் நிலவும் குழப்பங்கள், பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நான் உனக்கு தரப்போகும் செழிப்பு வெறும் பணத்தோடு முடிந்துவிடாது. அது மனநிறைவையும் நிம்மதியையும் உள்ளடக்கியதாக இருக்கும். உன் கைகளால் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் நான் ஆசீர்வதிப்பேன். வறண்ட நிலத்தில் நீரூற்று பாய்வது போல உன் வாழ்வில் ஆசீர்வாதங்கள் பெருகும். நீ மற்றவர்களிடம் கையேந்தும் நிலை மாறி மற்றவர்களுக்கு அள்ளித்தரும் நிலைக்கு உயருவாய். இது என் வாக்குறுதி, இது மாறாது. உன் விசுவாசத்தை மட்டும் உறுதியாக பிடித்துக்கொள். அதிசயங்களைக் காண உன் கண்களை தயார் செய்து கொள். ஏனெனில் உன் வெற்றி மிக அருகில் உள்ளது. நீ செய்த தவறுகளை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாயா? என் குழந்தையே, நான் மன்னிப்பின் தேவன். உன் கடந்த காலம் எவ்வளவு கசப்பானதாக இருந்தாலும் அதை நான் மாற்ற முடியும். நீ செய்த பிழைகளை நான் கடலில் எறிந்து விட்டேன். அவற்றை இனி ஒருபோதும் நினைக்க மாட்டேன். உன்னைச் சுற்றியுள்ள மனிதர்கள் உன்னை குற்றப்படுத்தலாம், ஆனால் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும் என்பதே என் விருப்பம். விழுந்த இடத்திலேயே தங்கிவிடாதே. உனக்கு உதவ என் கரங்கள் நீண்டிருக்கின்றன.
உன் பலவீனங்களை நான் பலமாக மாற்றுவேன். உன்னை தாழ்வாக பார்ப்பவர்கள் முன்னிலையில் உன்னை நான் உயர்த்துவேன். நீ அடைய வேண்டிய இலக்கு இன்னும் வெகு தூரத்தில் இல்லை. ஒவ்வொரு காலையிலும் என் கிருபை உனக்காக புதிதாக பிறக்கும். நம்பிக்கையோடு உன் பயணத்தைத் தொடர். நான் உன் முன்னே சென்று பாதைகளை செம்மையாக்குவேன். ஞானம் என்பது உனக்கு நான் தரும் விலைமதிப்பற்ற பரிசு. உலகத்தாரைப் போல சிந்திக்காமல் என் வார்த்தைகளின்படி நடக்க பழகிக்கொள். உன்னை சுற்றி நடக்கும் மாற்றங்களைக் கண்டு குழப்பமடையாதே. எப்போது அமைதியாக இருக்க வேண்டும், எப்போது செயல்பட வேண்டும் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன். உன் புத்திக்கு எட்டாத காரியங்களை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். வெற்றி கிடைக்கும் போது பெருமை கொள்ளாதே, ஏனெனில் அது என் கிருபையினால் கிடைத்தது. தோல்வி வரும்போது துவண்டு விடாதே, ஏனெனில் அது ஒரு சிறந்த பாடத்தை உனக்கு கற்பிக்கிறது. உன் உள்ளத்தில் நான் தரும் அமைதி எல்லா புத்திக்கும் மேலானது. எதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றியுள்ள இதயத்தோடு என்னை அணுகு. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் சரியான நேரத்தில் தருவேன். உன் புத்திசாலித்தனத்தை விட என் வழிநடத்துதல் சிறந்தது என்பதை நீ விரைவில் உணர்வாய். மனிதர்கள் உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். உன் நண்பர்களும் உறவினர்களும் உன்னை தனிமைப்படுத்திய போது உன் கண்ணீரை துடைத்தது நானே. உன் இதயத்தின் காயங்களை ஆற்றும் வல்லமை என்னிடம் மட்டுமே உள்ளது. மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக நீ ஏங்க வேண்டிய அவசியமில்லை, ஏனெனில் நான் உன்னை ஏற்கனவே அங்கீகரித்து விட்டேன். நீ எனக்கு மிகவும் விசேஷமானவன். உன்னை உருவாக்கியவன் நான், உன்னை தற்காப்பவனும் நானே. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு போராட்டமும் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை உருவாக்கவே என்பதை புரிந்து கொள். தீய எண்ணம் கொண்டவர்கள் உனக்கு எதிராக செய்யும் திட்டங்கள் யாவும் நீர்த்து போகும். உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று அறிந்து கொள். நான் உனக்கு ஆதரவாக இருக்கும்போது உனக்கு எதிராக இருப்பவன் யார்? நீ ஒரு வெற்றியாளனாகவே படைக்கப்பட்டிருக்கிறாய். என் மௌனத்தைக் கண்டு நான் உன்னை மறந்துவிட்டதாக நினைக்காதே. உன் கோரிக்கைகளுக்கான பதிலை தரும் நேரத்தை நான் அறிவேன். தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது ஒரு தயாரிப்பு காலம். உன் குணாதிசயங்களை செதுக்கவும் நீ ஆசீர்வாதங்களை தாங்கும் சக்தியை பெறவும் இந்த மௌனம் அவசியம். திரைக்கு பின்னால் நான் உனக்காக பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்க முடியாத பல தடைகளை நான் ஏற்கனவே அகற்றிவிட்டேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உன் பொறுமைக்கு பலனாக நான் தரும் ஆசீர்வாதம் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். அதுவரை அமைதியோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. உன் உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீ கவலைப்படுகிறாயா? நான் உன் பரிகாரி. உன் நோய்களை குணமாக்கும் வல்லமை என் கரங்களில் உள்ளது. உன் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
பலவீனம் உன்னை ஆட்கொள்ள விடமாட்டேன். உனக்கு தேவையான புது பலத்தையும் ஆரோக்கியத்தையும் நான் இன்று வழங்குகிறேன். உன் எலும்புகள் வலுப்பெறும். உன் உள்ளம் புத்துணர்ச்சி அடையும். தீராத வியாதிகள் என்று மனிதர்கள் சொல்வதை நான் ஒரு பொருட்டாக கொள்ள மாட்டேன். அற்புதங்களை செய்யும் தேவன் நான் என்பது உன் வாழ்வில் நிரூபிக்கப்படும். உன் ஆயுட்காலத்தை நான் நீட்டிப்பேன். நீ ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து என் மகிமையை உலகிற்கு பறைசாற்றுவாய். பயத்தை அகற்றிவிட்டு நான் நலமாக இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு சொல். உன் விசுவாசமே உன்னை சொஸ்தமாக்கும். ஒவ்வொரு நாளும் நீ காலையில் கண் விழிக்கும் போது அது நான் உனக்கு தரும் ஒரு புதிய வாய்ப்பு. கடந்த கால தோல்விகளை அன்றே புதைத்துவிடு. இன்றைய நாள் உனக்கான வெற்றிகளை சுமந்து வந்திருக்கிறது. உன் அன்றாட வேலைகளில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் தயவும் மரியாதையும் உனக்கு கிடைக்கும். கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும்போது என் ஆலோசனையை கேள். உன் உள்ளுணர்வின் வழியாக நான் உன்னோடு பேசுவேன். உன் வீட்டை சுற்றிலும் நான் பாதுகாப்பின் வேலியை அமைத்திருக்கிறேன். உன் பிள்ளைகளும் உன் உறவுகளும் என் பாதுகாப்பில் இருப்பார்கள். எந்த ஒரு தீங்கும் உன் வாசற்படியை அணுகாது. மகிழ்ச்சியான இதயத்தோடு உன் கடமைகளை செய். நான் உன்னை ஆசீர்வதிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொருளாதார நெருக்கடிகள் உன்னை திணறடிக்கிறதா? வானத்தின் பலகணிகளை திறந்து உனக்கு இடம் கொள்ளாமல் போகும் அளவுக்கு ஆசீர்வாதங்களை பொழிவேன் என்று நான் சொன்ன வாக்குறுதியை நினைவு கூர். நீ விதைத்த விதைகள் வீணாகப் போகாது. உன் உழைப்பிற்கான பலனை நீ நிச்சயம் அறுவடை செய்வாய். எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு உதவிகள் வரும். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும். உன் கடன்கள் யாவும் அடைக்கப்படும். நீ மற்றவர்களிடம் கடன் வாங்கும் நிலை மாறி பலருக்கு கொடுக்கும் நிலையை நான் உருவாக்குவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு தேவையான ஞானத்தையும் வாய்ப்புகளையும் நான் கட்டளையிடுவேன். நேர்மையோடும் நன்றியோடும் உன் செல்வத்தை கையாளு. அப்போது உன் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். உன் குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? சண்டைகளும் பிரிவினைகளும் உன்னை வருத்துகிறதா? நான் சமாதானத்தின் பிரபு. உன் வீட்டிற்குள் என் பிரசன்னம் இறங்கி வருகிறது. கசப்பான உணர்வுகள் நீங்கி அன்பு மலரும். பிரிந்த இதயங்கள் மீண்டும் இணையும். உன் குடும்பத்தினரின் பிடிவாத குணங்களை நான் மாற்றுவேன். ஒருவருக்கொருவர் மன்னித்து இணைந்து வாழும் கிருபையை நான் தருவேன். உன் இல்லம் மகிழ்ச்சியின் கூடாரமாக மாறும். தீய சக்திகளின் ஊடுருவல் உன் குடும்பத்தை ஒன்றும் செய்யாது. என் பாதுகாப்பு உன்னை சுற்றிலும் இருக்கிறது. உன் பிள்ளைகள் நல்ல பாதையில் நடப்பார்கள். அவர்கள் பெரியவர்களாக புகழப்படுவார்கள். இன்று முதல் உன் வீட்டில் அழுகுரல் ஓய்ந்து சிரிப்பொலி கேட்கும். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன். நீ ஒரு சாட்சியாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் போராட்டங்களின் வழியாக நீ கற்ற பாடங்கள் மற்றவர்களுக்கு ஊக்கமாக அமையும். கடவுள் எனக்கு செய்த அதிசயத்தை பாருங்கள் என்று நீ தைரியமாக சொல்லும் நாள் வரும். உன் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகமாக இருந்து என் அன்பை வெளிப்படுத்தும். நீ சந்தித்த கஷ்டங்கள் யாவும் உன் வெற்றிக் கதையின் அத்தியாயங்களைத் தவிர அது முடிவல்ல.
உன்னை பார்ப்பவர்கள் உன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன்னை கைவிட்டவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அப்போது நீ அவர்களை மன்னித்து அன்பு செலுத்து. அதுவே நீ எனக்கு செய்யும் மிகப்பெரிய சேவை. உன் மூலமாக பல இதயங்கள் ஆறுதலடையும். நீ ஒரு ஆசீர்வாதத்தின் கருவியாக மாற்றப்படுவாய். எதிரிகளுக்காகவும் உன்னை துன்புறுத்துபவர்களுக்காகவும் கவலைப்படாதே. பழிவாங்குதல் என்னுடையது, நான் பார்த்துக் கொள்வேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் அவர்களை மன்னித்து என் கரங்களில் ஒப்படைப்பதுதான். உனக்கு எதிராகச் செய்யப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை பழிப்பவர்கள் முன்னே உனக்கு ஒரு பந்தியை நான் ஆயத்தப்படுத்துவேன். அவர்கள் உன் உயர்வை சகித்துக் கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் உன் உயர்வை தடுக்க யாராலும் முடியாது. நீ நீதியுள்ள பாதையில் நடக்கும்போது இயற்கை கூட உனக்கு ஆதரவாக செயற்படும். தீமைக்கு தீமை செய்யாதே, நன்மையால் தீமையை வெல்லு. உன் அமைதி உன் எதிரிகளுக்கு பெரிய தண்டனையாக இருக்கும். நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. உன் கனவுகள் அழிந்து விட்டதாக நீ நினைக்கிறாயா? தளர்ந்து போன உன் இதயத்தை நான் புதுப்பிக்கிறேன். உன் இளமை காலத்தில் நீ கண்ட கனவுகளை நான் மீண்டும் உயிர்ப்பிப்பேன். காலம் கடந்துவிட்டது என்று சொல்லாதே. என் பார்வையில் காலம் ஒரு பொருட்டல்ல. ஆபிராகாமுக்கும் சாராளுக்கும் முதிர்ந்த வயதில் நான் அதிசயம் செய்தது போல உன் வாழ்விலும் செய்வேன். நீ இழந்த ஆண்டுகளின் பலனை நான் உனக்கு திரும்பத் தருவேன். புதிய இலக்குகளை நோக்கி பயணிக்கும் தைரியத்தை உனக்கு தருகிறேன். உனக்குள் இருக்கும் திறமைகளை நான் மெருகேற்றுவேன். நீ சாதிக்கப் பிறந்தவன் என்பதை உலகம் அறியும். உன் நம்பிக்கையை என் மீது வை, நான் உன்னை உன்னதங்களில் நிறுத்துவேன். உன் கனவுகள் நனவாகும் தருணம் வந்துவிட்டது. விசுவாசம் என்பது பார்க்காததை நம்புவது. உன் சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தாலும் என் வார்த்தைகளை மட்டும் நம்பு. என்னால் முடியும் என்று நீ சொல்வதை விட என்னால் எல்லாவற்றையும் செய்ய என் கடவுள் பலம் தருகிறார் என்று சொல். உன் வாயின் வார்த்தைகளுக்கு மிகுந்த வல்லமை உண்டு. எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. பயம் வரும்போது என் திருநாமத்தைச் சொல்லி அழை. நான் உனக்கு கொடுப்பது பயமுள்ள ஆவி அல்ல, அன்பும் வல்லமையும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே. நீ விசுவாசத்தோடு ஒரு மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது நடக்கும். உன் விசுவாசத்தின் அளவை உயர்த்து, அப்போது என் மகிமையின் அளவையும் நீ காண்பாய். உலகம் உனக்கு தரும் சந்தோஷம் தற்காலிகமானது, ஆனால் நான் தரும் மகிழ்ச்சி நித்தியமானது. சிற்றின்பங்களில் உன் அமைதியை தேடாதே, அவை உன்னை மேலும் வெறுமையாக்கும். என் பிரசன்னத்தில் மட்டுமே உனக்கு முழுமையான திருப்தி கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் என்னோடு பேச சிறிது நேரம் ஒதுக்கு. உன் இதயத்தை என்னிடம் திற.
நான் உனக்கு நண்பனாக, தந்தையாக, வழிகாட்டியாக இருப்பேன். உன் தனிமையை நான் போக்குவேன். உனக்கு தேவையான ஆறுதலை நான் வழங்குவேன். நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன்னை தொடர்ந்து வரும். உன் பாதுகாப்பிற்காக என் தூதர்களுக்கு நான் கட்டளையிடுவேன். என் நிழலில் நீ இளைப்பாறு. நான் உனக்கு தரும் சமாதானத்தை இந்த உலகம் கொடுக்க முடியாது. என் மகனே, மகளே, நீ மிகவும் நேசிக்கப்படுகிறாய் என்பதை ஆழமாக புரிந்து கொள். இந்த உலகத்தின் சத்தங்களை விட என் சத்தத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடு. நீ கடந்து வந்த பாதை கரடுமுரடானதாக இருக்கலாம். ஆனால் இப்போது நீ சமதளமான பாதையில் நடக்கப் போகிறாய். உன் போராட்டங்கள் முடிவுக்கு வருகின்றன. நீ கேட்ட ஜெபங்களுக்கு நான் பதிலளித்து விட்டேன். அந்த பதில்கள் விரைவில் உன் கண்களுக்குத் தெரியும். உன்னைச் சுற்றியுள்ள மேகங்கள் விலகி சூரிய ஒளி பிரகாசிக்கும். வெற்றியின் கிரீடத்தை உன் தலைக்கு நான் சூட்டுவேன். நீ வெட்கப்பட்டு போன இடத்திலேயே உனக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன். இது உன் காலம், இது உன் வெற்றி. எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்துவிட்டது. இந்த வார்த்தைகளை கேட்கும் உனக்கு நான் இப்போது ஒரு விசேஷ ஆசீர்வாதத்தை தருகிறேன். உன் இதயம் இப்போது லேசாவதை நீ உணர்கிறாய் அல்லவா? அது என் தொடுதல். பயம் உன்னை விட்டு ஓடிவிட்டது. நம்பிக்கை உன் இதயத்தில் ஊற்றெடுத்துள்ளது. இன்று முதல் உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உன் தொழிலில் உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உடலில் ஆரோக்கியம் என அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். நீ மற்றவர்களுக்கு பெரிய எடுத்துக்காட்டாக திகழ்வாய். என் அன்பு உன்னை என்றும் பிரியாது. நான் உன்னோடு நித்திய காலம் இருப்பேன். கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு புன்னகையோடு உன் நாளைத் தொடங்கு. உன் தேவனாகிய நான் உனக்குச் சொல்கிறேன், மகனே, மகளே, நீ வெற்றி பெறுவாய்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.